உங்களுக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும், கிரிக்கெட் நாலேஜ் எல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கான தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ 5 ஐபிஎல் பிளேயர்ஸ் வருவாங்க. ஐபிஎல் விளையாண்ட பிளேயர்ஸ் வேறு வேறு கண்ட்ரியை சேர்ந்தவங்க. அவங்களோட ஒவ்வொரு ஸ்டாட்ஸ் வந்துட்டே இருக்கும். அதை வச்சு மட்டுமே அவங்க யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். நீங்கள் ரொம்ப வருஷமாக ஐபிஎல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிருவீங்க. இல்லை இப்போ ரீசெண்ட் இயர்ஸ் தான் அப்படின்னாலுமே கொஞ்சம் யோசித்து பழைய பிளேயர்ஸை பற்றியெல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப பழைய பிளேயர்ஸ் எல்லாம் இல்லை, ஓரளவுக்கு தான். சரி, எத்தனை பேர் கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்ப்போம். ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணுறோம் கரெக்டாக இல்லையான்னு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பிளேயரை பற்றி பார்ப்போம். இவர் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை சேர்ந்த கிரிக்கெட் பிளேயர். இவர் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன், ஓப்பனிங் ஆடுறவர் இல்லை, மிடில் ஆர்டர் ஆடுறவர். இவர் பார்த்தீங்கன்னா ஓடிஐலேருந்து மட்டும் ரிட்டையர்ட் ஆகிட்டார். இன்னும் 2020ஐயும் டெஸ்ட் கிரிக்கெட்டும் விளையாண்டுட்டு இருக்காரு. இவரோட டேட் ஆஃப் பர்த் பிறந்த வருஷம் மட்டும் 1989இல் பிறந்திருக்காரு. ஸோ இதை வச்சு அவரோட ஏஜை நீங்கள் ஓரளவுக்கு கெஸ் பண்ணலாம். இவர் ஒரு right hand batsman, not allrounder, only batsman, right hand batsman. இவரோட ஐபிஎல் ரெக்கார்டு ஹையஸ்ட் ரன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 101 அடிச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் நீங்கள் ஓரளவுக்கு கெஸ் பண்ணாலே கண்டுபிடிச்சிடலாம். இவர் எந்த டீமுக்காகலாம் விளாண்டுருக்காரு அப்படின்னா பூனே வாரியர்ஸ் அந்த டீமுக்கு விளாண்டுருக்காரு, ராஜஸ்தான் ராயல்ஸ் விளாண்டுருக்காரு, ரைசிங் பூனே ஜெயண்ட்ஸ் அதுக்கும் விளாண்டுருக்காரு, டெல்லிக்கும் விளாண்டுருக்காரு. ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எந்த பிளேயர்னு கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிருவீங்க. கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரைட்டா இல்லையாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறோம். அடுத்த பிளேயர் பார்க்கலாமா? இவரும் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த கிரிக்கெட் பிளேயர் தான். இவர் ஒரு ஆல்ரவுண்டர், பேட்டிங்கும் பண்ணுவார், பவுலிங்கும் போடுவார். இவர் ஆல் டைப் ஆஃப் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். இப்போ எந்த விதமான கிரிக்கெட்டும் விளையாடுறது இல்லை, எல்லாத்துலேருந்தும் ரிட்டையர்ட் ஆகிட்டார். இவரோட டேட் ஆஃப் இயர் பார்த்தீங்க அப்படின்னா 1981. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஓரளவுக்கு ஏஜை கெஸ் பண்ணாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் right hand batsman, right arm bowler, ரெண்டுமே ரைட்டில் தான் பண்ணுவார். இவரோட ஐபிஎல் ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 117 ரன் அடிச்சிருக்காரு ஐபிஎல்ல. பவுலிங்கும் நல்லா பவுலிங் போட்டிருக்காரு, 4 விக்கெட் எடுத்திருக்காரு, 29 ரன் கொடுத்து. லாஸ்ட்டாக இவர் எந்த டீமுக்காக விளாண்டுருக்காருங்கிறதா ரொம்ப முக்கியம். ஆர்ஆருக்காகவும் சிஎஸ்கே இந்த ரெண்டு டீமுக்காகவும் விளாண்டுருக்காரு. இந்த பிளேயரை நீங்கள் இந்த 5ல் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பிளேயர் யாருன்னு பார்ப்போம். இவர் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தை சேர்ந்த cricket player, top order batsman, மேலே தான் இறங்குவார். இவர் எல்லா விதமான கிரிக்கெட்லேருந்தும் ரிட்டையர்ட் ஆகிட்டார். இப்போ எந்த விதமான கிரிக்கெட்டும் விளையாடுறதே இல்லை. சொல்லப்போனால் இப்போ கமெண்ட்ரி பண்ணிட்டு இருந்தார், அதுக்கப்புறம் கோச்சிங்கும் பண்ண தொடங்கிட்டார். இவரோட டேட் ஆஃப் பர்த் எந்த வருஷம் அப்படின்னா 1980இல் பிறந்தவர். இவர் ஒரு ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். ஸோ இதெல்லாம் அப்படியே யோசிச்சுட்டே வாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இவர் ஐபிஎல்ல அடித்த அதிக ரன்ஸ் பார்த்தீங்கன்னா 103 ரன் அடிச்சிருந்திருக்காரு. ஸோ 100 அடிச்சிருக்காரு, இதையும் யோசிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் எந்தெந்த டீமுக்கு விளாண்டுருக்காரு அப்படின்னா அதிகமான டீமுக்கு இவர் தான் விளாண்டுருக்காரு போல். ஆர்சிபிக்கு விளாண்டுருக்காரு, டெல்லிக்கு விளாண்டுருக்காரு, எஸ்ஆர்ஹெச் பழைய டீம் இருந்துச்சுல அதுக்கு விளாண்டுருக்காரு, Rising Pune Super Giants. இந்த 4 டீமுக்காகவுமே இவர் விளையாண்டுருக்காரு. இது கொஞ்சம் ட்ரிக்கி தான். பட் உங்களுக்கு ஐபிஎல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த பிளேயரை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். இதுவும் கரெக்டாக இல்லை தப்பாங்கிறத நாங்கள் கமெண்ட்ஸில் சொல்கிறோம். அடுத்த பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் சவுத் ஆஃப்ரிக்காவை சேர்ந்த பிளேயர். இவர் ஒரு ஆல்ரவுண்டர். பேட்டிங்கும் பண்ணுவார், பவுலிங்கும் போடுவார். இவர் எல்லா விதமான கிரிக்கெட்லேருந்தும் ரிட்டையர்ட் ஆகிட்டார். இப்போ எந்த விதமான கிரிக்கெட்டும் இவர் விளையாடுறதில்ல. டோட்டலாக கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். இவரோட டேட் ஆஃப் பர்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயர் பார்த்தீங்கன்னா 1975. ஸோ இதை கொஞ்சம் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவர் ஒரு right hand batsman, right arm bowl, right batting தான் பண்ணுவார், ரைட் ஆர்மில் தான் பவுலிங்கும் போடுவார். இவரோட ஐபிஎல் ரெக்கார்டு பார்த்தீங்க அப்படின்னா 89 ரன்ஸ் எடுத்திருக்காரு ஹையஸ்ட்டாக. இந்த பிளேயர் தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இதையும் கண்டுபிடிச்சிருவீங்க. அடுத்தது இவர் 2 டீமுக்காக விளையாண்டுருக்காரு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆர்சிபி, இன்னொன்று கேகே. இந்த 2 டீமுக்காக ஐபிஎல்ல விளையாண்டுருக்காரு. இதையும் கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதில் ரிப்ளை பண்ணுறோம். அப்புறம் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் இந்தியாவுக்காக விளையாண்டுருக்காரு. இவர் ஒரு விக்கெட் கீப்பர். எஸ், இவர் ஒரு விக்கெட் கீப்பர். ஸோ இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாரா அப்படின்னு கேட்டால் எஸ், எல்லாத்துலேருந்தும் ரிட்டையர்ட் ஆகிட்டார். எந்த ஃபார்மேட் ஆஃப் கிரிக்கெட்டும் இவர் விளையாடுறதில்ல. சொல்லப்போனால் ஒரு குழுவாக வச்சுக்கோங்க, கோச்சிங் பண்ணிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். இவரோட டேட் ஆஃப் பர்த் 1985, 85இல் பிறந்தார் டேட் ஆஃப் இயர். இவர் ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். இதுவும் போதும் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் புதுசாக கிரிக்கெட் பார்க்குறவங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். பட் ஃபஸ்ட்லேருந்தே கிரிக்கெட் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டுபிடிச்சிடுவீங்க. இவரோட ஐபிஎல் ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா 81 ரன் அடிச்சிருக்காரு, ஹையஸ்ட் ரன்னா. ஸோ இதுவும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இவர் இது வரைக்கும் விளாண்ட ஐபிஎல் டீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா CSK, Kochi, Deccan Chargers, Sunrisers Hyderabad, பழைய டீம் இருந்துச்சுல்ல சன்ரைஸ் ஹைதராபாத், இதே தான் நேம் மட்டும் அப்படி வச்சுருந்தாங்க. அடுத்தது ஆர்சிபி, அதுக்கப்புறம் மும்பை இந்தியன்ஸ். கடைசியாக ரிட்டையர்ட் ஆகும்போது மும்பை இந்தியன்ஸில் ரிட்டையர்ட் ஆகியிருந்திருக்காரு. ஸோ இவ்வளோ டீம் விளாண்ட பிளேயர் அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக கண்டுபிடிச்சிருவீங்க. 6 டீமுக்காக விளாண்டுருக்காரு, சிஎஸ்கேக்காகவும் விளாண்டுருக்காரு, எம்ஐக்காகவும் விளாண்டுருக்காரு. இதெல்லாம் இதில் பெரிய குழு. ஸோ கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் 5க்கு 5 கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். இந்த ஆன்சர்ஸை பார்க்காம நீங்கள் ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள், திங்க் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கிரிக்கெட் நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எவ்வளோ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு உங்களுக்கு ரிப்ளை பண்ண சொல்லுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுச்சுனாலும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இந்த பிளேயர் யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி வீடியோ வந்து இன்னும் நிறைய வீடியோஸ் போட முடியும். உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோவில் சஜஷன் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் ரிலேட்டடான வீடியோக்கெல்லாம் மறக்காமல் Tuti TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.